புதுக்கோட்டை மாவட்டம் பெங்களூரு அருகே தொண்டைமான் ஊரணியில் வசிக்கிறது மாற்றுத்திறனாளியான சரிதாவின் குடும்பம். சரிதா போலியோவால் பாதிக்கப்பட்டவர். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வதே அவருக்கு சவாலான காரியம். வீட்டில் கழிப்பறை வசதி இல்லாதால் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திறந்த வெளிக்கு செல்ல தினம் தினம் சிரமப்பட்டும் கொண்டிருக்கிறார். 7 வருடங்களுக்கு முன்பு அரசு சார்பில் அவருக்கு வழங்கப்பட்ட 3 சக்கர சைக்கிள் வீட்டுக்கு வெளியே காட்சி பொருளாக தான் இருக்கிறது. டயர் தேய்ந்தும் செயின் இல்லாமலும் அந்த சைக்கிள் முழுமையாக சேதமடைந்தும் விட்டது. சைக்கிளின் டயரை மாற்றக்கூட முடியாத நிலைதான் சரிதாவுக்கு. சரிதாவின் கணவரான ரவி தினமும் கூலி வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தையே காப்பாற்ற முடியும். தற்போது கொரோனா ஊரடங்கு ரவியை பல நாட்கள் வீட்டிலேயே முடக்கி போட்டுவிட்டது. பல வருட சோதனைகளை எல்லாம் சமாளித்து குடும்பத்தை ஓட்டிய சரிதாவுக்கு கொரோனா ஊரடங்கு நாட்கள் சமாளிக்க முடியாத சவாலாகி இருந்தது. 10ஆம் வகுப்பு படிக்கும் மகள், 8ஆம் வகுப்பு படிக்கும் மகன் என 2 பிள்ளைகளை வைத்துக் கொண்டு சாப்பாட்டுக்கே தினம் தினம் திண்டாடி கொண்டும் இருக்கிறார். சரிதாவிடம் பேசிய போது, சின்ன வயசிலேயே போலியோ என்னை முடக்கி போட்டுருச்சு. கால் ரெண்டும் இடது கையும் சரியா இயங்காது. வலது கைதான் எனக்கு எல்லாமே. 8வது வரைக்கும் படிச்சிருக்கேன். கணவர் ரவியை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம எல்லாம் வாழ்ந்து என்ன பண்ணோங்கிறது தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவரை காதல் கல்யாணம் கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம்தான் வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக மாறிச்சு. பொண்ணு ஒன்று பையன் ஒன்றுன்னு 2 பிள்ளைங்க. கணவர் காலையில கூலி வேலைக்கு போயிட்டு சாப்பாட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வந்தாதான் வீட்டில் அடுப்பே எரியும். எனக்கு மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். அவருக்கு வேலை இல்லாத நாட்கள்ல என்னோட உதவித்தொகையை வச்சு தான் குடும்பத்தையே ஓட்டுவேன். அதுலயும் ஒரு சில மாதம் ரொம்ப திண்டாட்டமா போயிடும். 100% மாற்றுத்திறனாளியான எனக்கு 1500 ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும்னு சிலர் சொன்னாங்க. அரசு அலுவலகத்துல போய் கேட்க பார்த்தேன். அப்போது கிடைக்கும் 1000 ரூபாயை நீங்கள் ரத்து செய்யணும். அப்படி செஞ்சா 6 மாசத்துக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு 1500 ரூபாய் கிடைக்கும்னு சொன்னாங்க. கொரோனா ஊரடங்கால கணவருக்கும் இப்போ வேலை இல்லாதால உதவித்தொகை பணம் 1000 வச்சு தான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லைன்னா குடும்பத்தோட பட்னி தான் கிடக்கணும். அதனால 1500 ரூபாய் உதவித்தொகை இப்போதைக்கு எழுதி கொடுக்கல. எனக்கு வேண்டான்னு நினைச்சிட்டேன். நாங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதால கணவர் வீட்லையும் எங்க வீட்லையும் இருந்து எந்த விதமான ஆதரவும் எங்களுக்கு கிடைக்காது. உதவி ஏதும் செய்யவும் மாட்டாங்க. முதல்ல அவர் தான் வந்து காதலை சொன்னாரு. உன்னை விரும்புறேன், நம்ம 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டார். எனக்கு ரொம்ப பயமா போச்சு. மாற்றுத்திறனாளியான நம்ம யாராச்சும் விரும்புவாங்களான்னு எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. வேற யாராவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி வந்துட்டேன். ஆனாலும் அவர் என்ன விடலை. நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னார். ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோன்னு ஒரு பயமும் இருந்துச்சு. 15 வருஷம் ஆச்சு. கூலி வேலை செஞ்சு இன்னைக்கு வர என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் கண்ணுக்குள்ள வச்சு நல்லா பாத்துக்கிறாரு. நான் இந்த ஒத்த கையை வச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துடுவேன். நானும் ஏதாச்சும் அவருக்கு ஒத்தாசையா உதவணும்னு தோணும். பெட்டிக்கடை வச்சு பாப்போமலான்னு நினப்பும் வரும். காசுக்கு வழி இல்லையே.
பழுதடைஞ்சு போயிருக்கிற என்னோட 3 சக்கர சைக்கிளில் செயினும் இல்லை, டயரும் இத்து போச்சு. வீட்டில் கழிப்பறை இல்லாதால சைக்கிளில் எண்ணெயை ஏற்றி வச்சு பிள்ளைங்க தான் தினமும் திறந்த வெளிக்கு என்னை தள்ளிக்கிட்டு போவாங்க. பிள்ளைகளுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுங்கிறதால 2 நாளைக்கு ஒரு தடவை கூட்டிக்கிட்டு போன போதும்னு சொல்லிடுவேன். நானும் எப்படியாவது சைக்கிளுக்கு எழுதி கொடுத்து மாத்திடலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் முடியல. ஏன்னா அதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும். முன்னாடி மாதிரி இப்போ எல்லாம் ரொம்ப தூரம் என்னால் போகவும் முடியல. என் வாழ்க்கை கிடக்குது. பிள்ளைகளுக்காவது நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கிறோம் என்று வைராக்கியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒற்றை கையால் தன்னுடைய பிள்ளைகளை அணைத்தபடியே சொல்கிறார் சரிதா. அரசாங்கம் இந்த பெண்ணுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரிதாக்கு கிடைக்கக்கூடிய இந்த 1000 ரூபாய் வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்தாதான் 6 மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 1500 ரூபாய் மாதம் மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி சொன்னதாக சரிதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.